ஓம் சாந்தி. நான் இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒளிப்புள்ளியாக பிரகாசித்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இந்த தேகம் மற்றும் தேக சம்பந்தங்களிலிருந்து விடுபட்டு ஒரு ஆத்மாவாக என்னை நான் அனுபவம் செய்கின்றேன். நான் இப்பொழுது பாப்தாதா கொடுத்த வரதானங்களை எண்ணி பார்க்கின்றேன். நான் இப்பொழுது மிக சாதாரணமாக இருக்கின்ற ஆத்மா. நான் என்னை மாற்றுவதற்காக அட்டவணையை வைக்கின்ற ஆத்மா. நான் நோட்டு புத்தகத்தை சதா என்னுடன் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் நினைவின் மூலமாக என்னுடைய துருவை விளக்கி உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குகின்ற ஆத்மா. நான் லட்சுமி நாராயணனுடைய சித்திரத்தை வீட்டில் வைத்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்ற ஆத்மா. நான் ஈஸ்வரிய மாணவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஞானத்தை பெற்றுக்கொண்டு சுகதாமத்திற்கு எஜமானராக ஆகிவிடுகின்ற ஆத்மா. அரைக்கல்பத்திற்கு சத்கதியில் இருக்கின்ற ஆத்மா. ஒரே ஒரு தூண்டுதலின் மூலம் நான் அரைக்கல்பத்திற்கான ஆஸ்தியை அடைகின்ற ஆத்மா.
நான் ஞானத்தின் மூலம் தேவதை ஆகின்ற ஆத்மா. நான் ஞானம் என்ற வாளை வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் ஸ்ரீமத் படி நடக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது வனவாசத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் மாமனார் வீட்டிற்கு செல்கின்ற ஆத்மா. நான் என்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சங்கமயுகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் இந்த சரீரத்திலிருந்து விடுபட்டிருக்கின்ற ஆத்மா. நான் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்ரீமத் படி ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் 84 பிறவிகளின் சக்கரத்தை தெரிந்து கொண்டு சக்கரவர்த்தி ராஜாவாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து முயற்சிக்கான பலனை பெறுகின்ற ஆத்மா. நான் ஆன்மீக சேனையாக இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் பத்மா பதம் பதியாக ஆகின்ற ஆத்மா. நான் முயற்சி செய்து உயர்ந்த பதவியை அடைகின்ற ஆத்மா. நான் தந்தை என்ன வழி தருகின்றாரோ அதை பின்பற்றுகின்ற ஆத்மா.
எனக்கு போலாநாத் தந்தை கிடைத்திருக்கின்றார். எவ்வளவு கள்ளம் கபடமற்றவர். அவரிடம் நான் மதிப்பற்ற பொருளை கொடுத்து அதற்கு பதிலாக 21 ஜென்மத்திற்கு பாக்கியத்தை அடைகின்ற ஆத்மா. நான் ஈஸ்வரிய பாடசாலையில் அமர்ந்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் முள்ளிலிருந்து மலராக ஆகின்ற ஆத்மா. நான் மீண்டும் சொர்க்கத்திற்கு எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் விழித்து கொண்ட ஆத்மா. நான் எப்பொழுதும் பேட்ஜை அணிந்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் மனிதரிலிருந்து தேவதை ஆகின்ற ஆத்மா. நான் நிச்சய புத்தியோடு இருப்பதால் வெற்றியாளராக இருந்து சதா மகிழ்ச்சியில் நடனமாடுகின்ற ஆத்மா. நான் வெற்றியாளராக இருந்து மற்றவர்களுக்கும் தைரியத்தை அதிகரிக்கின்ற ஆத்மா. நான் வீணானவற்றிலிருந்து ஒதுங்கியிருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய லட்சியம், குறிக்கோளை புத்தியின் மூலமாக நினைவில் வைத்திருக்கும் ஆத்மா. நான் லட்சுமி நாராயணன் ஆவதற்காக படித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற குஷியில் இருக்கின்ற ஆத்மா.
நான் இறைமாணவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய மதிப்பற்ற ஒரு பிடி அரிசியை கொடுத்து மாளிகையை அடைகின்ற ஆத்மா. நான் பிரம்மா பாபாவை பின்பற்றி அழியாத ஞான ரத்தினங்களின் வியாபாரியாக ஆகின்ற ஆத்மா. நான் நம்பிக்கையின் ஆதாரத்தில் வெற்றி ரத்தினமாக ஆகி எல்லோருக்கும் மாஸ்டர் ஆதரவு அளிப்பவராக இருக்கின்ற ஆத்மா. சுயநலமற்ற மற்றும் விகாரமற்ற எண்ணங்களுடைய மனோநிலையின் மூலமாக நான் சேவை செய்து வெற்றி மூர்த்தியாக ஆகின்ற ஆத்மா. இன்று தந்தை கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் நான் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு முழு நாளும் காரியத்தில் பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் பாப் தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.